அம்மா, நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியா இல்லைம்மா. கண்டிப்பாக நான் அவனை பின்தொடர்ந்து போய் அவனை பயமுறுத்திட்டு அவன் வாழ்க்கையில் பின்னாடி நடந்தது முன்னாடி நடந்ததுன்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு மொத்த பாட்டு வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேம்மா.
ஐயோ பேய் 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 யாராவது காப்பாற்றுங்க. கேஷியர் லீவு, அதனால் என்ன கேஷியராக உட்கார சொல்லிட்டாங்க. ஆயிரம் ரூபா எண்ணி கொடுக்க வேண்டியதில் சில்லறையாக எடுத்து வச்ச ஒரு பத்தாயிரம் ரூபாய் கட்டை எடுத்து தெரியாமல் யாருக்கோ கொடுத்துட்டோம்மா. இதை செய்யறதா இல்லை பேய்க்கு பயப்படுறதா எனக்கு ஒன்றும் புரியல. போய் பார்த்தா கர்ப்பஸ்திரீங்க நிறைய பேருக்கு கர்ப்பம் கலைஞ்சி போச்சான், நிறைய பேருக்கு மாரடைப்பு வந்து செத்து கூட போயிட்டாங்களாம். இவ்வளோ பெரிய ரிஸ்க் இருக்க படத்தை என்ன போய் பாருன்னு சொல்கிற? ஏண்டி, என்னுடைய உயிரோட மதிப்பு வெறும் பத்தாயிரம் ரூபா தானா? வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நாம் ஒரு பேய் படம் பார்க்கலாமா சார்? உண்மையிலே எனக்கு நடந்த ஒரு விஷயத்தை தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அது பேய் படத்தெல்லாம் விட ரொம்ப பயங்கரமாக இருக்கும். என்ன பில்டப்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க. கடைசி வரைக்கும் பார்த்தா நான் சொல்கிறது உண்மை நீங்களே புரிஞ்சுப்பீங்க. சரி, நான் விஷயத்துக்கு வரேன். உங்களுக்கு பேய் பிசாசு இது மேலெல்லாம் நம்பிக்கை இருக்கா? எனக்கு அது மேலெலாம் அவ்வளோ பெரிய நம்பிக்கைலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் பேய் பயம் மட்டும் இருக்குது. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனால் இருக்குன்னு நம்ப வைக்கிற ஒரு சம்பவம் என் வாழ்க்கையில் நடந்தது. அதை பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இப்போது நீங்கள் ஒரு இடத்துக்கு போக போகிறீங்க. அந்த இடத்துக்கு போகிறது உங்கள் மனைவிக்கு பிடிக்காதுன்னு வச்சுக்க. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் மனைவி அந்த இடத்துக்கு வரமாட்டாங்கன்னு உறுதிப்படுத்திக்கிட்டு நம்பிக்கையோடு போகிறீங்க. அவங்க கன்ஃபார்மாக அங்கே வரமாட்டாங்கன்னு நமக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் ஒரு வேளை வந்துடுவாங்களோ அப்படின்னு உள்ளுக்குள்ளே ஒரு பயம் ஓடும் பார்த்தீங்களா? அதே பயம்தான் பேயை பார்க்கும்போது. அதுக்காக நான் பேயையும் நம்ம ஒய்ஃபையும் கம்பேர் பண்ணுறேன்னு நீங்கள் யாராவது தப்பு கணக்கு போட்டுக்காதீங்க. நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். இப்போது என் கூட யாராவது துணைக்கு வந்தீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு அமாவாசை ராத்திரியில் சுடுகாட்டுக்கு போய் அங்கேருந்து ஒரு மண்டை ஓட்டை எடுத்துகிட்டு கூட வந்துடுவேன். ஆனால் என்னை தனியாக போய் சுடுகாட்டு வாசலில் போய் நில்லுடா அப்படின்னா நான் போக மாட்டேன். ஏன்னா எனக்கு பேய்னா பயம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன் சின்ன வயசில் என்ன நடந்ததுன்றதை உங்களுக்கு இப்போ தெளிவாக சொல்கிறேன். அதை சொன்னால் அது பேய்ங்க மேலே இருக்கிற நம்பிக்கையின்மையா இல்லை பயமான்றது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். எனக்கு அப்போது ஒரு இருபத்தஞ்சி வயசு இருக்குங்க. அப்போது இப்போ மாதிரிலாம் குதிரை கொம்புலாம் இல்லை, எனக்கு ரொம்ப சுலபமாகவே கல்யாணம் நடந்துச்சு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள்
அம்மா, நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியா இல்லைம்மா. ஊர் உலகத்தில் இருக்கிற எல்லா குட்டி குட்டி பேய்களையும் பெரிய ஆளாக அங்கீகரித்து அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்குற. ஆனால் இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கிற உன் பையன், ஆனால் எனக்கு நான் பேயின்ற அங்கீகாரம் கொடுக்கவே மாட்டியாம்மா.
ஓ, அதுவாடா மகனே, அதுக்கு என்ன காரணம்னா நீ முழு பேயா மாறுறதுக்கு இன்னும் உன்னோட தகுதிகளை வளர்த்துக்கணும்.
சரிம்மா, எதையோ பேசி என்னை திசை திருப்பாத. எனக்கு ஏதாவது ஒரு வேலை கொடு, நான் போய் என்ன செய்யணும்னு பார்த்துட்டு வரேன்.
அப்படியா? சரி, முதல்ல நான் சொல்ற ஒருத்தனோட கனவுல போய் இன்னைக்கு நீ அவனை பயமுறுத்து. அப்புறம் அவன் பின்னாலேயே போய் என்ன நடக்குதுன்னு பாரு. முதல்ல முப்பது வருஷத்துக்கு முன்னாடி போய் அவனுக்கு என்ன நடந்ததுன்னு பாத்துக்கோ. அப்புறம் இப்ப அவனுக்கு என்ன நடக்க போகுதுன்னு பாரு. அவன் ஏதாவது பிரச்சனையில இருக்கும்போது அவனுக்கு எச்சரிக்கை கொடுக்கணும். அதையும் மீறி அவன் ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டானா அவனை அந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்துறதுக்கு நம்மளால என்ன செய்ய முடியுமோ அந்த உதவிகள் எல்லாம் நம்ம செய்யணும். பேய்களும் ஒரு விதத்துல பாத்தீங்கன்னா கடவுள் மாதிரிதான். கடவுள் எப்படி மனிதர்கள் செய்யற நல்லது கெட்டதுக்கு தகுந்தா போல அவங்களுக்கு உதவி செய்யறாரோ அதே போல நாமளும் அவங்க செய்யற நல்லது கெட்டதுக்கு தகுந்தா போல பயமுறுத்துறதோ இல்ல அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யறதோ செய்யணும். பேயின்ற நம்மளாம் யாரு? இங்க வாழ்ற மக்களோட மூதாதையர்கள் தானே. என்ன நம்மளாம் நிறைவேறாத ஆசைகளோட சுத்திட்டு இருக்கிறோம். அந்த ஆபத்துல இருந்து அவனை எப்படி காப்பாத்தலாம்னு யோசிச்சுட்டு வந்து என்கிட்ட சொல்லு. நான் உனக்கு சில வழிமுறைகள்லாம் சொல்றேன், அதை வச்சு நீ அவனை காப்பாத்து. அப்புறம் நீயும் முழு பேயா மாறிடலாம்.
அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷமா. கண்டிப்பாக நான் அவனை பின்தொடர்ந்து போய் அவனை பயமுறுத்திட்டு அவன் வாழ்க்கையில் பின்னாடி நடந்தது முன்னாடி நடந்ததுன்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு மொத்தமாக எடுத்து வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேம்மா.
நான் உனக்கு சில சக்திகள்லாம் கொடுக்கறேன். அதை பயன்படுத்தி நீ காலத்தை கடந்து போய் அவன் வாழ்க்கையில என்ன நடந்ததுன்னு கண்டுபிடிச்சு தெரிஞ்சுக்கோ. சீக்கிரமா போய் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இரவுக்குள்ள திரும்பி வந்துடு. என்ன?
அம்மா, காலத்தை கடந்து போகிறதுன்றது போயிட்டு போயிட்டு வர்றதெல்லாம் அவ்வளோ சுலபமாம்மா? அது எப்படிம்மா அவ்வளோ சீக்கிரமாக போயிட்டு வர முடியும்?
அட முட்டாள் மகனே, நம்மளுடைய ஒரு நாள்ன்றது மனுஷங்க வாழ்க்கையில பல வருஷங்களா சேர்ந்தது. சரி, சீக்கிரமா போயிட்டு வேலையை முடிச்சுட்டு வா. ஆ, ஒரு முக்கியமான நிபந்தனையை சொல்ல மறந்துட்டேன். நீ எங்கேயும் எந்த நேரத்திலயும் எந்த இடத்துலயும் மறந்து கூட வாயை திறந்து பேசிடக்கூடாது. அப்படி நீ பேசினா திரும்பவும் இந்த இடத்துக்கே வந்து சேர்ந்துருவ.
ஐயோ பேய் பேய் பேய், யாராவது காப்பாற்றுங்க. ச்சே, எல்லாம் கெட்ட கனவு தானே. இந்த பேய் கனவு அடிக்கடி வந்து நம்ம சித்திரவதை பண்ணுது. எல்லாம் சின்ன வயசில் நம்ம பாட்டி நம்மளை பயமுறுத்தி வச்சது தான். ஒரு கட்டுப்பாடுக்குள்ளே இருக்கிறோன்னா அன்றைக்கி ஏற்படுத்தி வச்ச அந்த பயம் கூட ஒரு முக்கியமான காரணம். விடிய காத்தால கனவுல பேய் வருதுன்னா அன்றைக்கி ஏதோ ஒரு மோசமான விஷயம் நமக்கு நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதை நமக்கு முன்னெச்சரிக்கையாக சொல்கிறதுக்கு தான் பேய் கனவு வருதுன்னு ஏதோ ஒரு புக்கில் படித்தோம். இன்றைக்கி என்ன, வழக்கம் போல் பேங்க்கு போக போகிறோம், வேலைக்கு போயிட்டு திரும்பி வர போகிறோம். சரி, எதுக்கும் கொஞ்சம் சுதாரிப்பாக இருப்போம்.
என்னங்க, எப்ப வந்தீங்க ஆபீஸ்ல இருந்து? ஏன் இங்க இப்படி உட்காந்துருக்கீங்க? மூஞ்செல்லாம் பேய் அரைஞ்ச மாதிரி ஏன் இப்படி அமைதியா உட்காந்துருக்கீங்க? என்னாச்சுங்க?
இதுக்கு மேலேயும் உன்கிட்ட உண்மையை மறைக்க முடியாதும்மா.
பேங்க்கில் வேலை கிடச்சது ரொம்ப சந்தோஷம். கிடைச்ச வேலை நம்ம ஊர்லேயே போஸ்டிங் கிடச்சது, அது அதை விட பெரிய சந்தோஷமாக இருந்தது. ஆனால் இப்போ தான் பெரிய சிக்கலாக இருக்குது.
என்னங்க என்ன என்ன என்னமோ பெருசாக பீடிகை போடுற மாதிரி இருக்கு. என்னவோ எதுக்கோ அடி போடுறீங்க, என்ன சொல்லுங்க, எனக்கு ரொம்ப படபடன்னு இருக்கு.
நீ எவ்வளோ தலையால் அடிச்சுக்கிட்ட, எனக்கு கண்ணு சரியாக தெரில, மூக்கண்ணாடி மாற்றுங்க மாற்றுங்க, நான் கேட்கவே இல்லை. இன்னைக்கு திடீர்னு கேஷியர் லீவு, அதனால் என்னை கேஷியராக உட்கார சொல்லிட்டாங்க.
போச்சு போச்சு, என்ன பண்ணி தொலைச்சிங்க சொல்லுங்க, எனக்கு மண்டையே வெடிச்சிடும் போல இருக்கு.
நான் மேனேஜர்கிட்ட எவ்வளோ சொன்னேன், ஆனால் அவர் கேட்கவே இல்லை. ஒரு ஆயரூவா எண்ணி கொடுக்க வேண்டியதில் சில்லறையாக எடுத்து வச்ச ஒரு பத்தாயிரரூபா கட்டை எடுத்து தெரியாமல் யாருக்கோ கொடுத்துட்டோம்மா. யாருன்னு கண்டுபிடிக்கவே முடியல. இன்னும் ரெண்டு நாளைக்குள்ளே அந்த பணத்தை பேங்க்கில் நான் கட்டலைன்னா எனக்கு வேலையே போயிடும். இது எப்படி உங்கள்கிட்ட சொல்கிறதுன்னு தெரில. அதெல்லாம் என்ன செய்யுதுன்னு தெரியாமல் அப்படியே உட்காந்துருக்கேன்.
அட கடவுளே, ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா இப்படி பத்தாயிரம் ரூபாய் தொலைச்சிட்டு வந்து நிற்கிறீங்களே. அந்த பத்தாயிரம் ரூபாய் இருந்தா ஒரு நாலு பவுன் நகை எடுக்கலாமா?
இருடி இருடி, கத்தி ஊற கூட்டாத. இது வேற உலகத்துக்கே தெரியணுமா? எனக்கு ஓவர் டைம் வரும். நான் வேலை செஞ்சு எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாரித்து ஒரு நாலஞ்சு வருஷத்துக்குள்ளே அந்த பத்தாயிரரூபா திருப்பி எடுத்துருவேன்.
நாலஞ்சு வருஷத்துல இந்த பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் திரும்ப எடுக்கிறது இருக்கட்டும், இப்போ இந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு என்ன பண்ண போறீங்க? ஐயோ எனக்கு ஒன்றுமே புரியலையே.
தயவு செஞ்சு அமைதியாக இரு. இதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்குதான்னு நானும் பார்க்குறேன்.
ஆமாம், பேரு தான் பெரிய பேர், பேங்க்கு வேலைன்னு. வாங்குறது நாலாயிரம் ரூபாய் சம்பளம், அதில் பிடித்தோம் கடன் அது இதெல்லாம் போக ரெண்டாயிரம் ரூபாய் தான் வீட்டுக்கு கொண்டு வரீங்க. இதை வச்சு இந்த பத்தாயிரம் ரூபாய் எப்படி அடைக்க போகிறோம்? ஐயோ எனக்கு பைத்தியமே பிடிச்சிடும். ஏங்க இதை ஏங்க என்கிட்ட சொல்லி தொலைச்சிங்க? என்கிட்ட சொல்லாமலே இருந்திருக்கலாம்ல.
அதுக்கு தாண்டி நான் ஒன்றும் சொல்லாமல் பேசாமல் உட்காந்தேன். நீ தான் வாயை குடஞ்ச. அது எப்படியாவது யார் மூலமாவது எங்கள் ஆஃபீஸில் இருக்க பரந்தாம மூலமாக விஷயம் வந்துடும்ன்றதுக்காக தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்லி தொலைச்சிட்டேன். சரி, ஆனது ஆகிப்போச்சு. ஏதாவது ஒரு வழி கிடைக்கும், பார்த்துக்கலாம் இரு.
ஆ என்னங்க ஒரு ஐடியா, நான் சொல்கிற மாதிரி மட்டும் செஞ்சீங்கன்னா இந்த பத்தாயிரம் ரூபாய் கடனை ஒரே நாளில் அடைச்சிடலாங்க. நம்ம யாரையும் கெஞ்ச வேணாம், யார் காலையும் போய் விழ வேணாம். ரொம்ப சுலபமாக சம்பாதிக்க நான் ஒரு ஐடியா சொல்லவா?
அப்படியா? இவ்வளோ பெரிய பணம் எங்கே கிடைக்கும்? கண்டிப்பாக உங்கள் அப்பா அம்மா கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்க வந்தாலே ஒரு கையில் பத்து ரூபாய்க்கு தான் பழம் வாங்கிட்டு வருவாங்க. வேறு என்ன, ஏதாவது லாட்டரி சீட்டு வாங்கி வச்சுருக்கியோ? அதில் விழுந்தால் கட்டிடலான்னு திட்டம் போடுற போல இருக்குது.
இப்போது நம்ம பிரச்சனைக்கு நடுவில் நீங்கள் ஏன் எங்கள் அப்பா அம்மா விழுக்கிறீங்க? நீங்கள் கண்ணு தெரியாமல் குருட்டுத்தனமாக பத்தாயிரம் ரூபாய் தொலைச்சிட்டு வந்து நிற்பீங்க, எங்கள் அப்பா அம்மா உங்களுக்கு தூக்கி கொடுப்பாங்களா? நல்லா இருக்கு கதை.
இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் ஒரு பத்தாயிரரூவா சம்பாதிக்கிறது அவ்வளோ சுலபமான வேலையா? என்ன ஏதாவது கள்ளக்கடத்தல் பண்ணுமா?
ஓ, கள்ளக்கடத்தல் பண்ண சொன்னால் பண்ணிடுவீங்களோ? அவ்வளோ தைரியம். கள்ளக்கடத்தல் பண்ணுற மூஞ்சியை பாரு. உங்கள் மூஞ்சியை பார்த்த உடனே போலீஸ் வான்னு சொல்லி கூப்பிட்டு ஜீப்பில் ஏற்றிடுவான். இது அதெல்லாம் இல்லைங்க, இது வேற.
சரி, எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சு. நீ ஏதோ திட்டம் வச்சுருக்கிற, கண்டிப்பாக அது உருப்படியான திட்டமாக தான் இருக்கும். அதில் பணம் சம்பாரிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரே மன உளைச்சலாக இருக்குது. அதான் நம்ம சித்ரா தேட்டரில் ஒரு ஏதோ புதுசாக பேய் படம் போட்டிருக்காங்களாம், பார்க்கவே ரொம்ப திகிலாக இருக்காம். இந்த திகிலை மறக்கணுன்னா அந்த திகிலை கொஞ்சம் நேரம் போய் பார்த்தா தான் சரியாக வரும். என் வரதன் வேறு வரேன்னா நாங்கள் ரெண்டு பேரும் போய் ராத்திரி ஆட்டம் பார்த்துட்டு கூட ரெண்டு பேரும் துணைக்கு ஒன்றா வந்துடுறோம்.
அடடடடடா, இதுதாங்க பழம் நழுவி பாலில் விழருது, அது நழுவி வாயில விழருதுன்றது. நான் என்ன நினைச்சேனோ அதையே நீங்களும் சொல்லிட்டீங்களே. நமக்குள்ள எவ்வளோ ஒற்றுமைங்க.
ஒரு சினிமாவுக்கு போயிட்டு வரேன்டின்னா மேலேக்கும் கீழக்குமா குதி குதின்னு குதிப்பேன். நீயே சினிமாவுக்கு போன்னு சொல்கிறீன்னா அப்போ அது உள்ளே ஏதோ பிரச்சனை இருக்குது. நான் சினிமாவுக்கு போகல, நான் போய் படுத்து தூங்க போகிறேன்.
ஒரு புருஷன்றவன் எப்படி இருக்கணும் தெரியுமாங்க?
ஐயோ வேணாம்மா, போதும்மா போதும். உங்களை மாதிரி ஆளுங்க உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி புருஷனுக்குன்னு ஒரு டெஃபினேஷன் வச்சுருப்பீங்க. நீ எதுவும் சொல்ல வேணாம், எனக்கு தூக்கம் வருது, நான் போய் படுக்கிறேன். எப்போவுமே நீ வலது பக்கம் காட்டினீன்னா நான் இடது பக்கம் போகணும், நீ இடது பக்கம் காட்டினீன்னா நான் எந்த பக்கமும் போகக்கூடாது. அப்போ தான் நான் சரியாக இருக்க முடியும். நீயே என்னை பார்த்து இறக்கி விட்றேன்னா அது நிச்சயமாக பெரும் பாழுங்கனாக தான் இருக்கும். இதுக்கு நான் ஒத்து வரவே மாட்டேன். நான் போய் படுத்து தூங்க போகிறேன்.
சரி, நாளைக்கு போலீஸ் வந்து உங்களை கைது பண்ணி கூப்பிட்டு போகிறதெல்லாம் என்னால் பார்க்க முடியாது. நீங்கள் நான் சொல்கிறத செய்கிறீங்களா, இல்லை நான் மாமா மாமியை எழுப்பி இப்போவே எல்லா விஷயத்தையும் சொல்லவா?
சரி சரி, இப்போ நான் என்ன பண்ணி தொலைணும் அதை முதல்ல சொல்லி தொலை.
நீங்கள் அப்படியே கிளம்பிட்டே இருங்க. நீங்கள் என்ன செஞ்சால் பத்தாயிரம் ரூபாய் வருன்றதை நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன்.
என்னவோ திட்டம் போட்ட. சரி, இதுலேருந்து நான் தப்பிக்க முடியாது, அதுவும் என்ன வழிதான்னு பார்த்துருவோம். என்னடா வரதா, என்ன அப்படியே உட்காந்துருக்க, வரியா? ராத்திரி ஆட்டம் புது இங்கிலீஷ் படம் எக்ஸாசிஸ்ட்டுன்னு நம்ம சித்ரா தேட்டரில் போட்டிருக்காங்க, போய் பார்த்துட்டு வருவோமா?
அட, நானே என் தேட்டரில் முதல் நாளைக்கு வேலைக்கு போகிறேன். நம்ம காட்டுப்பகுதியில் தனியாக போகிறதுக்கு பயமாக இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறாங்களே பேயெல்லாம் நடமாட்டம் இருக்குன்னு. யாராவது துணைக்கு வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சேன். நீயும் வரியா? சரி சரி, வா போகலாம்.
வேலையா? அங்கே என்ன வேலை உனக்கு? உனக்கு எந்த வேலையும் தெரியாதே.
ஏய், பேங்க்கில் வேலைக்கு சேர்ந்துட்டோன்னு திமிரா பேசாத. அங்கே எனக்கு ஒரு முக்கியமான வேலை கொடுத்துருக்காங்க. அந்த வேலையை நான் செஞ்சு முடித்தேன்னா எனக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா கிடைக்கும்.
என்னது ஆயிரம் ரூபாவா? டேய், நான் ஒரு மாதமெல்லாம் பேங்க்கில் வேலை செஞ்சு எனக்கு அவ்வளோ சம்பளம் வரலையாடா. அதனாடா ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா?
அதெல்லாம் வெளில சொல்ல முடியாது, ரகசியமான வேலை. அதெல்லாம் நான் அப்புறம் சொல்கிறேன். முதலாளி ஆட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வர சொன்னார். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு வேலை இருக்காம், அதை நான் போய் சீக்கிரமாக முடிக்கணும். அதனால் இன்றைக்கி மட்டும் நான் முன்னாடி போகிறேன். ம், நீ பொறுமையாக கிளம்பி வா.
டேய் ஆமாடா வரதா, நான் ராத்திரியில் வெளியே எங்கே வரதா இருந்தாலும் சில முன் தயாரிப்புகள் செஞ்சுட்டு வருவேன். அதெல்லாம் செஞ்சுட்டு எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ நான் படத்துக்கு வந்துடுறேன்.
டேய், ஆனால் கேட்க மறந்துட்டேன், அது பேய் படமாச்சடா. நீ ஏற்கனவே பேய்னாலே ரொம்ப பயப்படுவியே. படம் தனியாக உட்காந்து தைரியமாக பார்ப்பியா தேட்டரில்?
ஏய், என் நிலமை உனக்கு கேலியாக போச்சுல்ல. சரி சரி, நீ போ, வேறு வழியில் நான் அந்த படத்தை பார்த்தே ஆகணும். நான் சீக்கிரமாக வந்துடுறேன், நீ வேலையை போய் பாரு. நானும் எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்துடுறேன். சிறிது நேரத்துக்கு முன்.
ஏம்மா, சுலபமாக பத்தாயிரரூவா சம்பாதிக்கிறதுக்கு வழி இருக்குன்னு சொன்னியே, அது என்ன வழின்னு சொல்லு. அது நடக்குமா நடக்காதான்னு நான் ஒரே நிமிஷத்தில் சொல்லிவிடுவேன்.
உங்களுக்காக தான் மத்தியானமே இந்த பிட் நோட்டீஸை எடுத்து வச்சேன். இதை படிச்சு பாருங்க.
பொதுமக்களே, ஒரு அரிய வாய்ப்பு. எங்கள் சித்ரா திரையரங்கில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும், எல்லோரையும் ஓட வைத்து கொண்டிருக்கும் எக்ஸார்சிஸ்ட் திரைப்படத்தை காண வாருங்கள். இந்த படத்தை பார்க்க வருவோருக்கு ஒரு போட்டி. இந்த படத்தை நீங்கள் தைரியமாக கடைசி வரை கண்களை மூடிக்கொள்ளாமல், சேருக்கு கீழ் ஒளிந்து கொள்ளாமல், முக்கியமாக தூங்காமல் இந்த படத்தை பார்க்க வேண்டும். இதை நுழைவு கட்டணம் என்று சொல்ல முடியாது, தியேட்டரை கழுவ கட்டணம் என்று வேண்டுமானால் சொல்லலாம். ஆம், தியேட்டருக்குள் எந்த அசிங்கம் செய்தாலும் இந்த பணம் திருப்பி தர மாட்டாது. முக்கியமாக தியேட்டரை விட்டு எழுந்திருச்சு ஓடக்கூடாது. ஓடினால் நீங்கள் தோற்றவராக கருதப்படுவீர்கள். இன்று நீங்கள் வெற்றி பெற்றுவிட்டால் நாளை உங்களுக்கு கண்டிப்பாக ஜுரம் வந்திருக்கக்கூடாது. உங்கள் வீட்டில் உங்களை பரிசோதனை செய்துவிட்டு பிறகுதான் பணம் தருவோம். மேலும் கீழ்கண்ட நிபந்தனைகளுக்கு நீங்கள் ஒப்புக்கொள்வதாக ஒரு பாண்டு பத்திரத்தில் கையெழுத்து போட்டு தர வேண்டும். இதைவிட மிக முக்கியம், நீங்கள் இந்த படத்தை பார்த்து மண்டையை போட்டுவிட்டால் அதற்கு தியேட்டர் நிர்வாகம் பொறுப்பு கிடையாதா? எல்லா படிகளையும் தாண்டி வெற்றிகரமாக படம் பார்த்து முடிப்பவருக்கு பத்தாயிரம் ரூபாய் சன்மானமாக வழங்கப்படும். இதில் கலந்து கொள்ள முதலில் ரெண்டாயிரம் நீங்கள் செலுத்த வேண்டும். இப்படிக்கு நிர்வாகம். வாரீர் வாரீர் வந்து திரைப்படத்தை கண்டு பத்தாயிரம் ரூபாயை அள்ளிச் செல்லுங்கள். என்ன அடி இது, இந்தாங்க மரண ஓலை அப்படின்னு எழுதி என்கிட்டயே கொடுக்குற மாதிரி இருக்குது. ஏற்கனவே பேயினா பயம். அந்த படத்தை பற்றி பட்டணத்தில் பார்த்துட்டு வந்தவங்க பயங்கரமாக சொன்னானுங்க. இது என்ன படம் தெரியாமல் அப்பாவியாக போய் பார்த்த கர்ப்பஸ்திரீங்க நிறைய பேருக்கு கர்ப்பம் கலைஞ்சு போச்சான். நிறைய பேருக்கு மாரடைப்பு வந்து செத்து கூட போயிட்டாங்களாம். இவ்வளோ பெரிய ரிஸ்க் இருக்க படத்தை என்ன போய் பாருன்னு சொல்கிற? ஏண்டி, என்னுடைய உயிரோட மதிப்பு வெறும் பத்தாயிரரூபா தானா?
உயிர் என்னங்க உயிர்? உயிரை விட மானம் பெருசு இல்லையா? நாளைக்கே உங்களை போலீஸ் கைது பண்ணி பேப்பர்ல போட்டோலாம் வந்துடுச்சுன்னா வெளியில தலை காட்ட முடியுமா? உங்க அப்பா அம்மாலாம் வாயில வயிற்றுல அடிச்சுட்டு அழுவாங்களே ஒழிய ஒரு பத்து ரூபாய் எடுத்து தருவாங்களா? நீங்க பண்ண தப்புக்கு நீங்க தான் தண்டனை அனுபவிச்சாகணும். நீங்க இந்த படத்தை போய் பார்த்தே ஆகணும். இந்த பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிச்சே ஆகணும். நாளைக்கு பேப்பர்ல போட்டோ கிட்ட வந்து எங்க வீட்டு மனுஷங்க யாராவது கேட்டாங்கன்னா என்னால் அதெல்லாம் தாங்கிக்கவே முடியாது. நீங்கள் எனக்காகவாவது நீங்கள் இந்த படத்தை போய் பார்த்து பத்தாயிரம் ரூபாயை சம்பாதிச்சு அந்த கடனை நீங்கள் அடைச்சிட்டு அப்புறம் தான் மறு வேலை பார்க்குறீங்க.
நான் உயிரையும் விடக்கூடாது, அதே நேரத்தில் இந்த போட்டியிலும் ஜெயிக்கணும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு அவசரம் ஆத்திர காலத்துலலாம் ஆம்பளைங்களுக்கு மூளையே வேலை செய்யாது. உங்களை மாதிரி பொம்பளைங்க தான் நிதானமாக யோசித்து ஏதாவது ஒரு வழி சொல்லுவீங்க. இதுக்கு என்ன பண்ணலாம், நீயே ஏதாவது ஒரு வழி சொல்ல. ஏன்னா இதில் உன்னுடைய தாலி பாக்கியமும் அடங்கியிருக்கு, அதுக்கு சொல்ல வந்தேன்.
நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. நான் ஒரு அட்டையில் உங்கள் கண்ணு மாதிரியே வரைஞ்சி தரேன். நீங்கள் தேட்டரில் போயிட்டு படம் ஆரம்பித்த உடனே கண்ணு மேலே ஒட்டிக்கிட்டு அப்படியே படுத்து தூங்கிடுங்க. நீங்கள் தான் உடனே தூங்கிடுவீங்களே.
படம் முடிஞ்ச உடனே மணி அடிப்பாங்க. மணி அடித்த உடனே அந்த சத்தம் கேட்டு எழுந்து படத்தை பார்த்துட்டேன் படத்தை பார்த்துட்டேன்னு சொல்லி காசை வாங்கிட்டு வந்துடுங்க. எப்படி என் ஐடியா நல்லா இருக்குல்ல?
அப்பப்போ அறிவாளி பொண்டாட்டின்னு நிரூபிக்கிறடி. படத்தை கண்ணை உருட்டி உருட்டி கண் சிமிட்டாமல் பார்க்கணுமா? அதுக்கும் ஒரு ஆள் நம்மளை தொலைந்து பார்ப்பான் போல இருக்கு. எனக்கு இனிமேல் நடக்கும்னு தோணல. நிச்சயமாக ஹார்ட் அட்டாக் வந்து நான் சாவ தான் போகிறேன்னு நினைக்கிறேன். சரி, துணிஞ்சவனுக்கு தூக்கு மேடை பஞ்சு மெத்த. இதெல்லாம் ரொம்ப யோசிச்சா ஒன்றும் நடக்காது. இன்றைக்கே போய் இந்த படத்தை பார்த்துட்றேன். நம்ம கெட்ட நேரம் நாளைக்கு எவனா படத்தை பார்த்துட்டு காசு அடிச்சுட்டு போயிட்டான்னா இருக்கிற ஒரு வாய்ப்பும் தட்டி போயிடும். எப்போவுமே வாழ்க்கையில் ஒரு வாய்ப்பு ஒரு வாட்டி தான் தட்டும். தட்டும் போதே நம்ம கதவு திறந்துடணும். இல்லைன்னு வச்சுக்க, அந்த வாய்ப்பு நம்ம சவப்பெட்டிக்கு இறுக்கமாக அணி வச்சுட்டு போய்டும்னு யாரோ ஒரு பெரியவர் சொல்லியிருக்கார். அதனால் அந்த வாய்ப்பை நான் இன்றைக்கே பார்த்துட போகிறேன். ஒன்று உயிரா மானமா, ரெண்டில் எதுன்றதை இன்றைக்கி நான் முடிவு பண்ணிட்டு வந்துடுறேன். சரி, நான் கிளம்ப. நம்ம தலை தப்பிக்கிறதுக்கு தான் நம்ம மனைவி இந்த திட்டத்தை சொல்கிறா. இதை செய்கிறதா இல்லை பேய்க்கு பயப்படுறதா எனக்கு ஒன்றும் புரியல. எல்லாம் விதி விட்ட வழின்னு என்னென்ன எடுத்து வைக்கணுமோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு சீக்கிரம் கிளம்ப வேண்டியது தான்.
என்னங்க என்ன இது, சைக்கிள் ஃபுல்லாக இப்படி கந்தர கோலமாக மாட்டி வச்சிருக்கீங்க? படத்துக்கு கிளம்புறீங்க, இது என்னங்க என்னென்னமோ எடுத்துகிட்டு போறீங்க? இது என்னங்க இது பை ஃபுல்லாக பொறி, படம் பார்க்கும்போது சாப்பிட்றதுக்கா? சரி அது இருந்துட்டு போட்டோம். இது என்ன இவ்வளோ பெரிய டார்ச் லைட்டு, தடி, அப்புறம் இது என்ன இவ்வளோ பெரிய தொடப்பம், பிஞ்சு போன செருப்பு, என்னங்க இது? இதெல்லாம் எதுக்குங்க எடுத்துகிட்டு போறீங்க?
கிராமத்திலே பிறந்து வளர்ந்த பொம்பளையான உனக்கு இந்த சின்ன விஷயம்லாம் தெரியாதா? ஆச்சரியமாக இருக்குது. நான் சின்ன வயசாக இருக்கும்போது என் பாட்டி இதை பற்றியெல்லாம் சொல்லியிருக்காங்க.
ஓ அதுதானா, வீட்டில் தேஞ்சு போன தொடப்பம், பிஞ்சு போன செருப்பு எதையும் தூக்கி போடாமல் எடுத்து எடுத்து வச்சுக்கிறீங்க. அந்த செத்து போன கிழவி நல்லா உங்கள் மண்டையில் ஏற்றி வச்சிருக்கிறா.
டேய் பசங்களா, எல்லாரும் சாப்பிட்டீங்கல்ல? நேரத்தோட படுக்கையில் போய் படுங்க. இருங்க இருங்க, மறக்காமல் எல்லாரும் வெளியே போய் ஒன்றுக்கு இருந்துட்டு வந்து படுங்கடா. ஏ பொண்ணுங்களா, உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். இங்கே வந்து படுக்கையை கிடைக்க நினச்சி வச்சு போட்டுறாதீங்க. இந்த ஊர் தண்ணி இல்லாத காஞ்ச ஒரு கிராமம். எல்லாத்தையும் தூக்கி போட்டு துவைக்க இங்கே யாருக்கும் தெம்பும் இல்லை, இங்கே அவ்வளோ தண்ணியும் இல்லை. இந்த முழு வருஷம் லீவு வந்தாலும் வந்துடுது. எல்லா பய பிள்ளைங்களையும் கொண்டாந்து இங்கே விட்டுட்டு போயிடுறாங்க. கேட்டால் கிராம வாழ்க்கையை கற்றுக் கொடுக்குறாங்களாம். இவங்க சுதந்திரமாக ஊரை சுற்றுறதுக்கு இது ஒரு சாக்கு. சரி, கிழவி வச்சு இந்த வயசான காலத்தில் சமாளிக்குதேன்னு அதுக்கு ஏதாவது கொஞ்சம் பணத்தையாவது கொடுப்போன்னு கொடுக்குதுங்களா? அதுவும் கிடையாது. எங்கள் பாட்டியம்மா காசு கொடுத்தா கோச்சிப்பாங்கன்னு பெருமை பீத்தல் வேறு பேசிட்டு போயிடுதுங்க. என்ன பண்ணுறது, எல்லாம் பேரம்பத்திங்களா போயிடுச்சுங்க. இதுங்களை வச்சு நம்ம காப்பாற்றி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. பாட்டி போ போனால் நாங்கள் எப்படி போவோம்? எங்களுக்கெல்லாம் வெளியே போகிறதுக்கு ரொம்ப பயமாக இருக்குது.
நாங்கள் வெளியெல்லாம் தனியாக போகக்கூடாதுன்னு எங்கள் அம்மா அப்பா சொல்லியிருக்காங்க.
ஏய் கூறுகட்ட பசங்களா, நீங்கள்லாம் பட்டணத்தில் வாழுறீங்க, அங்கெல்லாம் திருட்டு களவாணி பையங்க, அதனால் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இங்கே கிராமத்தில் வாழுறதுங்கெல்லாம் வெள்ளந்தி ஜனங்கடா, உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருப்பாங்க. சரி, ஒருத்தன் அங்கே கிடக்கிற தொடப்பத்தை எடுத்துக்கோ, ஒருத்தி அங்கே இருக்கிற பிஞ்சு போன செருப்பு எடுத்துக்க, ஒருத்தன் கையில் கொஞ்சம் பொறி எடுத்துக்கோ. எல்லாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு இந்த பேய் பயமே இருக்காது. நீங்கள் எதுக்கு பயப்படுறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். பேய்க்கு தானே பயப்படுறீங்க, அதுக்கு தான் இந்த வைத்தியம்.
என்ன பாட்டி பைத்தியம் மாதிரி வளர்ற? இந்த குப்பைங்களுக்கும் பேய்க்கு என்ன சம்பந்தம்?
நிறைய இருக்குதுடா பேராண்டி, வாங்க சொல்கிறேன்.
சரி சரி, சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும். வெற்றிகரமாக போய் படத்தை பார்த்துட்டு பத்தாயிரம் ரூபாயோட வர வழியை பாருங்க. தெரிஞ்சுதா? ஞாபகம் இருக்கட்டும். பணம் தான் முக்கியம், உயிரெல்லாம் அப்புறம்தான்.
அடிப்பாவி, அந்த காலத்துலலாம் போகாதே போகாதே என் கனவான்னு எங்கே புருஷன் போயிடுவானோன்னு அழுது புலம்புனாங்க. நீ என்னடான்னா போய் என்னானாலும் திரும்பி வராதன்ற நல்ல பொண்டாட்டிடி.
பேப்பர்லலாம் இந்த விஷயம் வந்து ஊரெல்லாம் மானம் போய் போலீஸ் உங்களை கைது பண்ணி ஜெயிலில் போட்டு திடீர்னு உங்களுக்கு ரோஷம் வந்து தூக்கு கிக்கு போட்டு செத்து போயிட்டீங்கன்னா அப்போ இந்த பேயெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க.
இந்த காலத்துலேருந்து எந்த காலத்துக்கும் பொம்பளைங்க அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்களோ அதை புருஷனுங்களுக்கு புரிகிற மாதிரி அவன் மண்டையில் நல்லா ஓதி விட்டுறீங்க. இதை சில புத்திசாலி மாமியார் மாமனார் கண்டுபிடிச்சி சொல்லிட்டாங்கன்னா அவங்க மேலே பேயாக பாயிறீங்க.
ஆமாம், ஏதாவது ஒன்றா இப்படி பொது விஷயம் பேச போயிடுங்க. சரி சரி, புறப்படுங்க. உங்களுக்கு முன்னால் யாராவது வந்து படத்தை பார்த்து அந்த காசை வாங்கிட்டு போயிட போகிறாங்க. நிதானமாக வீட்டுக்கு வந்து அப்புறம் கதை பேசிக்கலாம். கிளம்புங்க.
ஐயோ, ராத்திரி வந்து நான் கதை சொல்கிறேனோ இல்லை என்ன நடந்ததுன்னு ஊருக்கெல்லாம் நீ கதை சொல்ல போறியோ, கடவுளுக்கு தான் வெளிச்சம். சரி, நான் ஒரு வழியாக கிளம்புறேன்.
கிழவி என்னமோ சொல்லுச்சுன்னு சொன்னீங்களே, அது சொல்லாமல் புறப்பட்டா எப்படிங்க? கிழவி என்ன சொல்லுச்சு சொல்லுங்க.
இந்த மாதிரி தான் இதை பார்த்துட்டு இருக்கவங்களும் பேயை பற்றி என்ன ஆர்வமாக சொல்ல போகிறேன்னு காது கொடுத்து கேட்டுன்னு இருக்காங்க. இரு, அவங்களுக்கும் சேர்த்து சொல்கிறேன்.
பாட்டி, எங்களுக்கு இந்த குப்பையான பொருள்லாம் எதுக்குன்னு சீக்கிரமாக சொல்லு. பாத்ரூமு அவசரமாக வருது இல்லை. இருங்கடா இருங்கடா சொல்கிறேன். இந்த முதல் வகை பேர் இருக்குதே, அது எதுன்னு கேட்டீங்கன்னா, அது நாம் நடந்து போனோன்னா பின்னாடியே ஜல்லு ஜல்லு ஜல்லுன்னு சத்தம் போட்டுட்டு வரோம். அதுங்க யாருன்னு கேட்டால், எங்கள் மாமனை கட்டிக்க போகிறேன், எங்கள் முறப்பையனை கட்டிக்க போகிறேன் அப்படின்னு ஆசை ஆசையாக இருந்துட்டு கடைசி நேரத்தில் அவர் கிடைக்கலன்னா அந்த துக்கம் தாழாமல் தற்கொலை பண்ணின்னு செத்து போயிடுதுங்களே அந்த இளம் வயசு பொண்ணுங்க. அவங்கெல்லாம் அவங்க அத்தைக்கு எல்லா வேலையும் சுத்தமாக செஞ்சால் தான் பிடிக்கும் அப்படின்றதுக்காக அந்த மாமனுக்காகவே தன்னை சின்ன வயசுலேருந்து தயார்படுத்திட்டு இருப்பாங்க. இங்கே இருக்கிற பொருளில் எதை பயன்படுத்தினா அவங்களுக்கு சரியாக இருக்கும், யாராவது சொல்லுங்க பார்க்கலாம்.
பாட்டி எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். அவங்களுக்கு பிஞ்சு போன செருப்பு எடுத்து காட்டணும்.
ஏய், அந்த மாதிரி இளந்தாரி பொண்ணுங்கிட்ட செருப்பு கிருப்பு எடுத்து காட்டிடக்கூடாதுடா. அவங்கள அவமானப்படுத்திட்டாங்கன்னு நினச்சிட்டு வந்து ஒரே அரை அரைஞ்சி நம்மளை ரத்தம் வந்து எடுக்க வச்சிருவாங்க.
என்ன அவங்களுக்கு வேற என்னத்தை காட்டின பாட்டி பயப்படுவாங்க?
ம், அப்படி கேளு சொல்கிறேன். அந்த மாதிரி பொண்ணுங்க இடம் சுத்தமாக இருக்கும்னு நினைப்பாங்க. அதே நேரத்தில் பொரியை எடுத்து வாயில போட்டு நொறுக்கிக்கினே இருப்பாங்க. அந்த மாதிரி பொண்ணுங்க முன்னாடி இந்த பொறி மூட்டையை எடுத்து இறச்சி விட்டுறணும். பொறி சாப்பிட்ற ஆவலும் இருக்கும், இடம் குப்பையாக இருந்தால் அத்தை கொச்சிப்பாங்கன்னு பயமும் இருக்கும். அதனால் ஒரு பொரியை விடாமல் ஒவ்வொன்றா அதுங்க உட்காந்து பொறுக்க ஆரம்பிக்கும். அதாண்டா நேரம்னு நம்ம கெண்டைக்கால் படரில் பட குதிச்சு வீடு ஓடிடணும். இல்லைன்னா நம்ம உயிர் நமக்கு சொந்தம் இல்லை.
அடடே, பொறிக்கு இப்படியெல்லாம் கூட ஒரு வசதி இருக்கா? இவ்வளோ நாளாக எனக்கு தெரியாத பாட்டி.
அடுத்த வகை பேய் வயசான தாத்தா பேய்ங்க. அதுங்க வர்றது எப்படி கண்டுபிடிக்கலான்னா, அதுங்க நடந்து வரும்போது செருப்பு கரக் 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 கரக்குன்னு ஒரே நாராசமாக சத்தம் கேட்கும்.
ஐயோ பாட்டி, நீ சொல்லும்போதே எனக்கு பாத்ரூம் வந்துடும் போலது.
இந்த வகை இந்த வயசான தாத்தா பேய்ங்கெல்லாம் பேராசை பிடிச்சதுங்களா இருக்கும். வாழ்க்கையை வாழ்ந்துட்டோம், சந்தோஷமாக போய் சேருவோம் மேலோகத்துக்குன்னு போகாதுங்க. இன்னும் எனக்கு பணம் கிடைக்காதா, இன்னும் எனக்கு சொத்து கிடைக்காதா, இடம் வாங்க மாட்டோமா, அழகான பொண்ணு கிடைக்காதா இப்படின்னு அலைஞ்சி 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 அதுங்களுக்கு சொர்க்கத்தில் இடம் இல்லாமல் இங்கேயே அதுங்களோட அந்த முரட்டு தோல் செருப்பை போட்டுக்கின்னு கறக்கு கறக்கு கறக்குன்னு சுற்றுங்க. வழக்கமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய வயசான தாத்தாங்களை பார்த்துருக்கலாம். தரையை பார்த்து தேடிக்கிட்டே போவாங்க. ஏன்னா அவங்க சாவர காலத்தில் அவங்களுக்கு புதையல் கிடைக்கும்னு யாரோ சொல்லி வச்சுட்டு போயிருப்பாங்க. நீங்களே நல்லா பார்க்கலாம், வயசான தாத்தாங்கெல்லாம் தரையை தேடிக்கிட்டே போவாங்க. நீங்கள் அந்த நேரம் பார்த்து இந்த பிஞ்சு செருப்பை தூக்கி எறிஞ்சிங்கன்னா, ஆஹா புதையல் தான் கிடச்சிச்சிடான்னு சொல்லி அந்த செருப்பு செருப்பு இருக்கிற இடத்த நோக்கி ஓடுவாங்க. அங்கே போய் பார்த்தா பிஞ்சு செருப்பு தான் இருக்கும். கோடி கோடியாக பணம் இருந்தாலும் யாருக்கும் சல்லி பைசா கொடுக்காத அந்த கஞ்சா மகா பிரபுங்க, ஆஹா செருப்பு கிடச்சிருச்சு, நம்ம இதையே தச்சு போட்டுக்கிட்டு இன்னும் கொஞ்ச நாள் கறக்க கறக்குன்னு இந்த பூமியில் வலம் வரலான்னு அதை எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்கிற நேரத்தில் நாம் ஓடி வந்துடணும். அப்போ அந்த பேய்கிட்ட இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம்.
சொல்லு சொல்லு பாட்டி, அந்த மூணாவது வகை பேயை பற்றி சொல்லு. அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கிறோம்.
இந்த மூணாவது வகை பேய்ங்க ரெண்டு கட்டம் பேய்ங்க. அதுங்களுக்கு மாப்பிள்ளையும் கிடைக்காம, அதுங்களுக்கு கல்யாணமும் ஆகாமல் முதிர் கண்ணிங்களா வயசாக இருக்குதுல்ல, அந்த மாதிரி இருக்கிறதுங்க திடீர்னு ஏதோ நோய்வாய்ப்பட்டோ இல்லை ஏதோ ஒரு பிரச்சனையிலையோ இறந்து போயிடுச்சுங்கன்னா அதுங்க ரொம்ப பயங்கரமான ஆவிங்க. அதுங்கக்கிட்ட நாம் ரொம்ப உஷாராக இருக்கணும். அதுலேயும் வயசு பசங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ஏ புருஷா என்ன கட்டிக்கோ, ஏன் புருஷா என்ன கட்டிக்கோ.
ஏ புருஷா என்னை கட்டிக்கோ, ஏன் புருஷா என்னை கட்டிக்கோன்னு அவங்கள விரட்டிக்கிட்டு ஓடியார ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு ஆம்பளைங்களை அடக்கி ஆளணுன்ற ஆசை ரொம்ப இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் எதுவும் பேசாமல் ஓடுனீங்கன்னா உங்களை விரட்டிக்கிட்டே ஓடி வருவாங்க. அதுக்கு பதிலாக இந்த தொடப்பத்தை தூக்கி எறிஞ்சிங்கன்னா அது செதறி விழுந்துடும். ஓ, நம்மளை கட்டிக்க போகிறவர் நம்மளை இந்த இடத்த பெருக்கி சுத்தமாக வச்சுக்கணும்னு சொல்கிறாரு போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு ஒவ்வொரு குச்சியாக குனிஞ்சி எடுத்து பொறுக்கி அதை கட்டி பெருக்க ஆரம்பிக்கும். அதுக்குள்ளே அந்த கிடைக்கிற நேரத்துக்குள்ளே அங்கேருந்து தப்பிச்சு ஓடிடணும். அப்போ தான் இந்த ஆம்பளை பயலுங்க தப்பிக்க முடியும். அந்த பேய்ங்க மட்டும் ஓடியாந்து அந்த ஆம்பளை பயலுங்க மேலே ஏறிடுச்சுன்னா அவங்கள வாழவும் விடாது, அவங்கள சாகவும் விடாது, வேறு யாரையும் கல்யாணம் பண்ணிக்கவும் விடாது. அதனால் அந்த மாதிரி பேய்ங்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நான் பேய்ங்களை மட்டும் சொல்லலடா, இப்போ உங்கள் தலை மேலே ஏறி உட்காந்து ஆடுறாளுங்களே அவளுங்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன். சூதானமாக நடந்துக்கடா தம்பி, உனக்கு தான் சொல்கிறேன். சரி, எல்லாம் ஒரு வழியாக ஒதுக்குப்புறமாக போயிட்டு வந்துட்டீங்களா? சரி வாங்க போய் படுக்கலாம்.
பாட்டி, இப்படி ராத்திரி நேரம் பார்த்தா எங்களுக்கு பேய் கதை சொல்லுவ, எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது.
ஆமாடா, உங்களுக்கு சாமி கதை சொன்னால் எனக்கு போர் அடிக்குது போர் அடிக்குதுன்னு சொல்லி தப்பிச்சு ஓட பார்க்குறீங்க. உங்களுக்கு ரெண்டு பேய் கதையை சொல்லி விட்டால் தான் சாமி மேலேயே பக்தி வருது. இப்படி எதையாவது பேயை சொல்லி தானடா உங்கள் தலையில் சாமி பக்தி ஏற்ற வேண்டியதாக இருக்குது. சரி வாங்க, நான் நல்லா சாமி கதையாக சொல்கிறேன். அதை கேட்டிங்கன்னா உங்களுக்கு பயம் இல்லாமல் தூக்கம் வந்துடும். வாங்க வாங்க, எல்லோரும் போய் தூங்குற வழியை பார்க்கலாம். ஐயா வணக்கங்கய்யா.
யாராவது? ஓ வரதனா, இன்னிலேருந்து வேலைக்கு வர சொல்லியிருக்கல உன்னை.
ஆமாங்கய்யா, அதான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு ஜோலியில் சேர்ந்துடலான்ட்டு வந்தேனுங்க.
என்னென்ன வேலைன்னு சொல்லிட்டாங்களா?
ஆ அது ரொம்ப சுலபங்க. நான் நிறைய நாடகம்லாம் போட்டிருக்கேன், அதனால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் கச்சிதமாக பண்ணி முடிச்சிருவேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க.
அதாவது ஒரு விஷயம் மட்டும் உனக்கு விளக்கம் சொல்லிடுறேன். என்றைக்கெல்லாம் வந்து போட்டிக்கு ஆள் வராங்களோ அன்றைக்கெல்லாம் உனக்கு வேலை இருக்கும். அன்றைக்கி அவனை கச்சிதமாக நீ என்ன செய்யணுமோ அதை செஞ்சிட்டீன்னா உனக்கு அன்றைக்கி ஆயிரம் ரூபாய் சம்பளம். புரிஞ்சுதா? இந்த விஷயத்த நீ ஊர் உலகத்தில் போய் யாருக்கிட்டேயும் இதை பற்றி பேசக்கூடாது, ஞாபகம் வச்சுக்க. இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன். அப்பப்போ நம்ம தேட்டரில் என்ன படம் போடுறோமோ அது அப்படி இருக்குது அது இப்படி இருக்குன்னு ஊரெல்லாம் பரப்பணும். நீ ஒரு கிட்டத்தட்ட உன் கூட ஒரு ஐம்பது நூறு பசங்களை சேர்த்துக்க. ஒவ்வொருத்தனும் பரப்பி நான் இவனால் படம் பார்த்தேன் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அவங்களுக்கு தலைக்கு ஐம்பது ரூபா கொடுக்குறேன்னு நீயே உன் நண்பர்களுக்கு சொல்லிவிடு.
ஐயா இந்த வேலை ரொம்ப சுலுவாக இருக்கும் போல.
ரொம்ப சுலபம்னு நினைக்காத. ராத்திரியில் காட்டு பகுதியில் நீ நிற்கணும். அதுக்கு தான் சம்பாதிக்கிற பாதி காசை உனக்கு கொடுக்குறோம், ஞாபகம் வச்சுக்கோ.
புரிஞ்சிச்சுங்கய்யா, நீங்கள் சொன்னபடி நடந்துக்கிறேன். போயிட்டு வரேங்கய்யா.